சிங்கமும் புத்திசாலி நரியும். ஒரு காட்டில் ஒரு கொடிய சிங்கம் வாழ்ந்து வந்தது. அது தினமும் பல மிருகங்களை வேட்டையாடி கொன்று வந்தது. இதனால் மற்ற மிருகங்கள் மிகவும் பயந்தன. ஒருநாள் புத்திசாலி நரி ஒன்று மிருகங்களை கூட்டிச் சென்று திட்டம் தீட்டியது. நாம் தினமும் ஒரே ஒரு மிருகத்தை சிங்கத்துக்கு அனுப்பினால் அது மற்றவர்களை கொல்லாது என்று ஆலோசனை கூறியது. அனைவரும் ஒப்புக்கொண்டார்கள். ஒருநாள் நரியின் முறை வந்தது. அது மெதுவாகவும் தாமதமாகவும் சிங்கத்திடம் சென்றது. சிங்கம் கோபமாக, ஏன் இவ்வளவு தாமதம் என்று கேட்டது. நரி பதிலளித்தது, வழியில் இன்னொரு சிங்கம் என்னை தடுத்து, நானே இந்த காட்டின் ராஜா என்று சொல்லி சண்டை போட்டது என்று சிங்கத்தின் கூறியது. சிங்கம் ஆத்திரமடைந்து, அது எங்கே என்று கேட்டது. நரி சிங்கத்தை ஒரு ஆழமான கிணற்றருகே அழைத்துச் சென்றது. கிணற்றுக்குள் சிங்கம் தன் பிரதிபலிப்பை பார்த்தது. அதை மற்றொரு சிங்கம் என்று நினைத்து குதித்தது. அதனால் சிங்கம் கிணற்றில் விழுந்து இறந்தது. மிருகங்கள் அனைத்தும் மகிழ்ச்சியுடன் நிம்மதியாக வாழ்ந்தன. நீதி பலத்தை விட புத்தி மேலானது. இது போன்ற கதைகளை கேட்க சப்ஸ்கிரைப் செய்யுங்க. நன்றி.